பெரும் மதிப்பிற்குரிய தமிழ் உறவுகளுக்கு Info Media வின் அன்பு வணக்கம். கவச்சம் என்றால் நம்மை காப்பாற்றக்கூடிய ஒன்று. போரில் யுத்த வீரர்கள் தன் உடலை காத்துக்கொள்ள கவச்சம் அணிந்து கொள்வார்கள். இங்கு Kanda Sashti Kavacham நம்மை தீமைகளிலிருந்தும் கஷ்டத்திலிருந்தும் காப்பாற்றுகிறது. இதை அருளியவர் ஸ்ரீ தேவராய சுவாமிகள், பெரிய முருக பக்தர். ஒவ்வொரு மூச்சிலும் Murugan ஐயே சுவாசித்தவர். அவர் மிகவும் எளிய முறையாக நமக்கு கவச்சம் அளித்துள்ளார். தினமும் காலையிலும் மாலையிலும் ஓத, அதுவும் பல தடவைகள் ஓத Murugan ஏ காட்சி தந்து விடுவான். ஆரம்பமே சஷ்டியை நோக்க என்று இருக்கிறது. சஷ்டி என்பது அமாவாசை அல்லது பூர்ணிமாவுக்கும் அடுத்து ஆறாம் நாள். ஜாதகத்தில் ஆறாம் இடம் ரோகம், கடன், விரோதம், சத்ரு போன்றவைகளை குறிக்கும். செவ்வாய் ரோகக்காரகன். இந்த எல்லா தோஷத்தை போக்கும் பெருமான் திருமுருகப் பெருமான். அவருக்கு உகந்த நாள் சஷ்டி. சஷ்டி என்றால் ஆறு. Murugan உக்கோ ஆறு முகங்கள். சரவண பவ என்று ஆறு அட்சரம், ஆறு படை வீடுகள், ஆறு கார்த்திகை பெண்ணால் வளர்க்கப்பட்டவர். நாம் அந்த திருவடியை விடாது பிடித்தால் மேலே சொன்ன ஒரு கெடுதலும் அண்டாது. வீட்டில் கடன், வியாதி, சத்ரு பயம் இருக்காது. இதை படித்தால் வறுமை ஓடிவிடும். நவக்கிரகங்களும் நமக்கு துணை இருப்பார்கள். சத்துருக்கள் மனம் மாறிவிடுவார்கள். முகத்தில் தெய்வீக ஒளி வீசும். கந்தர் சஷ்டியை தினசரி சொல்லும் போது நம் உடல் முழுவதும் மூளை செயல்பாடு அதிகரிப்பதால் இது ஒரு பாதுகாப்பு கவசமாக இருப்பதாலேயே இதை Kanda Sashti Kavacham என்று கூறி வகுத்தளித்தனர். Kanda Sashti Kavacham சொல்லும் போது நம் உடலில் உள்ள ஒவ்வொரு பாகங்களையும் ஒவ்வொரு வேல் காக்குமாறு பிரார்த்திக்கிறோம். கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க, விதி செவி இரண்டும் வேலவர் காக்க, நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க, பேசிய வாய்தனை பெருவேல் காக்க, கன்னம் இரண்டும் கருணைவேல் காக்க, என் இளங்கழுத்தை இனியவேல் காக்க என்று இப்படியே உடலில் ஒரு அங்கம் விடாமல் வேல் காக்க என்று கூறுகிறோம். இப்படி தினசரி நம் வாயால் ஒவ்வொரு அவயங்களை பற்றி சொல்லும் போது நமது மனது அந்த அங்கத்தில் நிலை கொள்கிறது. மனது தியானிக்கும் அங்கத்தினை நமது மூளை தானாகவே ஒரு சில வினாடிகள் கூர்ந்து கவனிக்கிறது. இப்படி மூளையின் தனி கவனத்திற்கு வரும்போது அந்த பாகத்திற்குரிய மூளையின் செயல்பாடுகள் சிறப்படைகிறது. இப்படி தினசரி மிகவும் அமைதியான மனநிலையில் இருமுறை நம் உடல் பாகத்தினை மூளையின் கவனத்திற்கு கொண்டு வந்தால் உடலின் சிறு சிறு குறைபாடுகளை மூளை தாமாகவே சரி செய்து கொள்ள தூண்டுதலாக அமையும். நன்றி.